கோபுர சிங்குடைய தந்தை காடவராயன். அவருடைய காலத்துல இது சிற்றரசாக இருக்கு. சோழர்கள் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய செல்வாக்கோட இருக்காங்க. சோழ காடவராயனுக்கு அப்புறம் இவர் கோபுரன் சிங்கன் முடிசூட்டிக்கும் போது சோழர்களுடைய படைபலம் குறையுது, அவங்களுடைய எல்லை குறையுது. அந்த மாதிரி வகையில் அவங்க வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்காங்க. இவர் வந்து தன்னுடைய படைபலத்தினால அப்பாவோட பன்மடங்கு இந்த எல்லைகளை விரிவுபடுத்தி மிகப்பெரிய பேரரசாக இவர் உருவாக்குறார். உருவாகும் போது இவர் வந்து சோழனுடைய மகள் சீலாதி என்றவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த இடத்த ஒரு பத்து கிலோமீட்டர் சுத்தளவு மிகப்பெரிய ந- தலைநகரம் இந்த இடத்துல உருவாக்குறாங்க. இந்த கோயிலை கட்டி மிகப்பெரிய அளவில் இந்த நிர்வாகம் பண்ணுறாங்க. ஏழு சுத்து கோட்டைன்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர் பாண்டியர்களோட சேர்ந்து சோழ மூன்றாம் ராஜராஜ சோழன் எதிர்க்கிறார். இவர் சில ஆலோசனைகள்லாம் சொந்த மச்சான் தான் அவர். சோழனுடைய மகளை கல்யாணம் பண்ணி சீலாதி கல்யாணம் பண்ணும்போது அவர் வந்து மச்சான் ஆகிறார் மூன்றாம் ராஜராஜ சோழன். அப்படி வரும்போது சில யோஜனைகள் வந்து இவர் பாண்டியர்களோட ரகசிய உடன்படிக்கை வச்சுட்டு சோழனை வந்து இவர் வந்து தன்னுடைய கை கட்டுப்பாடு கொண்டு வர்றாரு. அவர் சோழ மன்னன் அதை எதிர்க்கிறார். அவருக்கு அது உடன்படலை. அப்படி பண்ணும்போது அவர் பாண்டியர்களோட ஒரு போரில் அந்த சோழ மூன்றாம் ராஜராஜ சோழன் பாண்டியர்களோடு ஏற்பட்ட போரில் தோல்வி அடைஞ்சு ஒரு சில சிறு படையோட அவருடைய இன்னொரு வீர சோழனுடைய மகள் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுகிறார், வீர நரசிம்மன் கோசல மன்னர். அவருடைய உதவி நோக்கி போறார். அவர் மூன்றாம் ராஜராஜ சோழன் சோ இவருடைய இவர்கிட்ட போறார். கோசல மன்னனுடைய படையெடுப்போட நம்ம வந்து சோழ திரும்ப நம்ம ராஜ்யத்தை அடைஞ்சிடலாம், அவருடைய உதவி கேட்டு போறார் படையெடுத்து போறதுக்காக. அப்படி வரும்போது இவர் தெல்லாறுன்ற இடத்துல அதை கேள்விப்பட்டு தெல்லாறுன்ற இடத்தோட வழிமறிச்சு அவரை வந்து இந்த கோட்டையில சிறை வைக்கிறார். சேந்தமங்கலம் கோட்டைக்கு அவர் கொண்டு வந்துடுறாரு. அவர் கொண்டு வந்துடுறாரு. அப்ப இதை கேள்விப்பட்ட வீர நரசிம்மன் அவர் வந்து மிகப்பெரிய படையோட அவருடைய படை தலைமைகள் இரண்டு பேரை அனுப்பி சோழ மன்னனை விடுவிச்சுக்க வர்றார். சோழ மன்னனை விடுவிச்சு போறதுக்காக வர்றார். அப்போ வரும்போது ஒரு கேட்குறாங்க, சமாதானம் போயிடலாம், சோழனை விடுவிச்சிருங்க, நீங்கள் சண்டையெல்லாம் போயிடலாம்னு அவங்க வந்து கேட்குறாங்க. இவர் ஒத்துக்கல. ஒத்துக்காதனால திரும்ப வந்து ஏழு சுத்து கோட்டை அரண்மனைகள்லாம் தாக்கி அடித்து சோழ மன்னனை விடுவிச்சு போவதாக வரலாறு சொல்றாங்க. இவர் வலிமையான காலத்தில் இவர் வந்து பரதக்கலை ஆதரிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பதிமூணு பேர் இவர் பட்டப்பெயர் நிருபம் பதிமூணு பட்டப்பெயர் வந்து கொடுத்துருக்கா சொல்கிறாங்க. ஆடல் வல்லான் அப்படின்ற மாதிரி பதிமூணு பட்டப்பெயர். இந்த பகுதியில் நிறைய சிவாலயங்கள் எடுத்து இவர் வந்து திருப்பணி பண்ணியிருக்கிறாரு, பரதக்கலை ஆதரிக்கிறாரு. இவர் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அந்த நாளில் வந்து இங்கே வழிபாடு சிறப்பு வழிபாடுகள் நடந்திருக்கு.
சிதம்பரத்தில் ரெண்டு இவருடைய மகன் ரெண்டாம் கோபுரம் சிங்கன் இவருக்கு பிறப்பம் நிர்வாகம் பண்ணாரு. இவர் வந்து தெற்கு நிலை ராஜகோபுரத்தை இவர் எடுத்து கட்டிருந்தார். கோபுரம் சிங்கன் தெற்கு நிலை ராஜகோபுரத்தில் எடுத்து சிதம்பரம் தில்லை நடராஜர் மேல ரொம்ப பக்தி உள்ளவர். அந்த தெற்கு பகுதியில் இருக்கிற ராஜகோபுரம் இவர் எடுத்து கட்டிருந்தார். இவருடைய பையன் கிழக்கு கோபுரத்தை கட்டுறதாக வரலாறு சொல்லுது. இப்போ சொக்கசையன் கோபுரம் சிங்கன்ற வந்து கல்வெட்டு அங்கே அவருடைய சிலையே இருக்காங்க. அப்பா போட சிலை ரெண்டும் இருக்கு. திருவதிகளை இவருடைய சிலை இருக்கு. இந்த மகனுடைய சிலை இருக்கு. அந்த அளவில் மிகப்பெரிய அளவு இந்த மன்னர் வந்து மிகப்பெரிய நிர்வாகம். திருவண்ணாமலை கோவிலுக்கு பொன்னாலான விளக்கு கொடுத்துருக்காரு. விளக்கு தினமும் தீபம் போடுறதுக்கு பொன் பவுனால விளக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த நெய் அது யூஸ் பண்ணுறதுக்காக விளக்கு போடுறதுக்காக தீபத்துக்காக நிறைய மாடுகள் தானம் கொடுத்துருக்காரு. அந்த வகையில் மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த கோட்டையை நிர்வாகம் பண்ணிருக்கிறாரு. நாளடைவில் அந்த படையெடுப்பால் அவங்க சோழ மன்னன் இந்த கோட்டையில் சிறை வச்சதுனால ஒரு பெரிய மகப்படைப்பால் இந்த பகுதிகள்லாம் அழிந்து போகுது. அதுக்கப்புறம் ஆர்கன் நவாப் வந்து போயிருக்காங்க அழிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த இடம் இப்போ வந்து மத்திய தொல்லியல் துறை எடுத்து இந்த கவர்மெண்ட் எடுத்து வேலை செய்யுது. மிகப்பெரிய பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் எடுத்து வேலை செய்யுது.
இப்போ அவருடைய பிறந்தநாள் விழா பண்ணுறீங்கல்ல?
அந்த மன்னர்களுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு கச்சிராயர்கள் மன்னருடைய வாரிசுன்னு சொல்லிட்டு அறிஞ்சு அவங்க விழா எடுத்துருக்காங்க.
ம்.
ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் இங்கே பிறந்த நாள் விழா எடுத்துருக்காங்க.
இப்போ அந்த கச்சிராயர்கள் வந்து அவங்க எடுக்கிறாங்க.
அவங்க கச்சிராயர்கள் அவங்களுடைய வம்சம் மன்னருடைய வம்சம்னு அவங்க ஏதோ வரலாற்றில் அவங்க குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து விழா எடுத்தாங்க.
அவங்க என்ன குலம் இப்போ?
அதான் கச்சிராயர் வன்னியர் தான் சொல்கிறாங்க.
இவர் கோபுரசிங்கன் வந்து வன்னியர், இப்படி தான் வரலாறு இருக்கு.
வன்னியரில் கோகுல் சிங் வன்னி மாமன் பல்லவர்களுடைய வம்சம் இது.
ஓ, ஓகே ஓகே.
பல்லவருடைய வம்சம்.
பல்லவர் வம்சம்.
பல்லவர்கள் வந்து அங்கே மிக சிறப்பாக பண்ணும்போது அவங்க அவங்க ஒரு காலத்தில் பொற்கால ஆட்சியில் இருந்திருக்கு. அபராஜித பல்லவர் காலத்தில் மிகப்பெரிய அளவில் அவங்க பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மகாபலிபுரம்லாம் பல்லவருடைய கைவண்ணம் தான்.
ஆமாம்.
அவங்க ஒரு சிறப்பாக தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. படிப்படியாக குறைஞ்சி வரும்போது மற்ற மன்னர்களுடைய ஆதிக்கம் அங்கே வந்து பரவும் போது அவங்க வந்து வெளில வந்துடுறாங்க. அந்த இடத்துல இருந்து வந்து இந்த இடத்த இந்த பகுதியை காடவராயர் அந்த வகையில் தான் வராரு.
ம்
அங்கேருந்து பேர் வரும்போது பேர் மாறுது அவங்களுக்கு. இந்த பகுதியில் வந்து காடவராயரும் திருவண்ணாமலை சம்பூராயரும் அவங்க வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க, அப்படி மாற்றிக்கிறாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
இப்படி வரும்போது அவங்க பல்லவர்கள் வன்னியர்னு தான் ஒரு வரலாறு ஒரு இது சொல்கிறாங்க.
இல்லை, அதான் வரலாறு அப்படி தான் இருக்குது, அதான்.
அப்படிதான் வன்னிய மாமன்னர்கள் தான் பல்லவர்கள். அந்த வம்சத்தை இவர் வந்ததுனால இவரும் வன்னிய மாமன்னர் தான் ஒரு செய்தி வருது.